எந்த ஒரு விஷயத்து மேலையும் அளவுக்கு அதிகமா நம்பிக்கை வச்சா அதுவே ஒரு கட்டத்துல நமக்கு ஆபத்தா மாறிடும். இங்கேயும் அப்படிதான் ரெண்டு பேர் கடவுள் மேலையும் மாந்திரீகத்தின் மேலையும் ஓவரா நம்பிக்கை வச்சு தங்களோட பணத்தை இழந்திருக்காங்க.
യേശുവിന്റെ നാമത്തില ഇപ്പോൾ തന്നെ ഓ നിന്നെ വിടുവിക്കുവാൻ ശക്തനായവൻ യേശുവിന്റെ നാമത്തില. ഓ റിഗല ബല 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 ബൗട്ടാലിയ യേശുവിന്റെ അധികാരമുള്ള നാമത്തിൽ.
கைவிலங்கோடு ஜபித்துக் கொண்டிருக்கும் இவரது வார்த்தைகளை கேட்டதும் சர்ச்சில் ஃபாதராக இருந்தவர் போல என எண்ணத் தோன்றும். ஆனால் இதெல்லாம் மோசடி செய்வதற்காக கற்றுக்கொண்ட வித்தைகள். செல்லுக்குள் சிறைப்பட்டிருக்கும் இவர் ஷிபு, கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தைச் சேர்ந்தவர். திருமணமாகி மனைவி மற்றும் பிள்ளைகள் உள்ளனர். வழிப்பறி, மோசடி, திருட்டு, கொள்ளை இதுதான் இவரின் முழுநேர தொழில். தமிழக கேரள எல்லைகள்தான் இவரின் ஹண்டிங் ஏரியா. இரண்டு மாநில காவல் நிலையங்களில் இவர் மீது நாற்பத்தி இரண்டு வழக்குகள் உள்ளன. போலீசார் ஷிபுவை கைது செய்ய அவரது வீட்டிற்கு சென்றால் கத்தியை காட்டி மிரட்டுவது, மண்ணெண்ணெய் ஊற்றி தீ வைப்பது, அடிப்பது என அலறவிட்டிருக்கிறார். இதனால் போலீசார் ஷிபுவை வீட்டில் வைத்து கைது செய்யாமல் வெளியே பொறி வைத்து பிடித்து வந்திருக்கிறார்கள். மோசடிக்காக ஷிபு பல்வேறு வேஷங்களை போட்டு வந்தாலும் சமீப காலமாக அவர் கையில் எடுத்திருப்பது பாதிரியார் வேஷம். தன்னை சர்ச் பாதிரியார் என அறிமுகம் செய்து கொள்ளும் ஷிபு வீட்டில் நோய்வாய்ப்பட்டு தனிமையில் இருக்கும் முதியவர்களை குறிவைத்து களத்தில் இறங்குவது வழக்கம். அப்படிதான் சில நாட்களுக்கு முன்பு கோட்டயத்தைச் சேர்ந்த மூதாட்டியின் வீட்டிற்கு சென்ற ஷிபு அவரது நோயை குணப்படுத்துவதாக கூறி ஜபித்திருக்கிறார்.
நான் அந்த சிற்றுக்குள்ள இருக்கிற நேரம் திடீர்னு பைக்கில் ஒரு ஆள் வந்து வந்துட்டு கேட்டு, அது நீங்கள் பேர் என்னது? ரோசிலி. அது நீங்கள் ஏழு வருஷம் கொண்டு கேன்சர் நோயினால மருந்து எடுத்துட்டா இருக்குது. அப்போ நான் சொன்னேன், ஆமாம் நான் மருந்து எடுத்துட்டாக்க இருக்குது. அது நான் ஒரு ஃபாதராக்கம், அது നിങ്ങൾക്ക് ரெண்டு மூணு பேருக்கு கோயில் வழி சலுகை கொடுக்கலான்னு சொல்லுது എന്ന് சொன்னேன்.
பிறகு
நீங்கள் ஒரிஜினல் துப்பாக்கி பார்த்துருக்கா? அப்போ நான் சொன்னேன், ஒரிஜினல் துப்பாக்கி நான் பார்க்கல, படத்தில் தான் பார்த்துருக்கு, நேரில் பார்க்கல. ஆனால் இது பார்த்துக்கான்னு சொல்லிண்டு அவன் என்னை காட்டி தந்தான். அதை என்ன மண்டையில் காட்டிட்டு சுட்டு போடும், பணம் இங்கே இருக்குது, நகை இங்கே இருக்குது. நான் சொன்னேன், நீங்கள் என்னை கொன்னாலும் பரவாயில்ல, എൻ്റെ கைவசம் ஒரு நகையும் இல்லை, ஒரு ரூபாயும் இல்லைன்னு.
சர்ச்சுக்காக டொனேஷன் தருமாறு அந்த மூதாட்டியிடம் பணம் கேட்டிருக்கிறார். பணம் இல்லை என கூறியதும் ஆத்திரமடைந்த ஷிபு பையில் இருந்து துப்பாக்கியை எடுத்து மிரட்டியிருக்கிறார். அதன் பிறகு வீட்டிற்குள் சென்றும் தேடியிருக்கிறார். மூவாயிரம் ரூபாய் பணம் கிடைத்திருக்கிறது. அதை எடுத்துக்கொண்டு ஷிபு எஸ்கேப் ஆகியிருக்கிறார்.
இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த கோட்டயம் போலீசார் ஷிபுவை பொறி வைத்து மடக்கி பிடித்திருக்கிறார்கள்.
ഓ റിക്കല ബല ബൗട്ടല ബല ബല ശബ്ദുറിക്കുവാരവ. യേശുവിന്റെ നാമത്തില ഇപ്പോൾ തന്നെ ഓ നിന്നെ വിടുവിക്കുവാൻ ശക്തനായവൻ യേശുവിന്റെ നാമത്തില. ഓ റികല ബല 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 ബൗട്ടാലിയ യേശുവിന്റെ അധികാരമുള്ള നാമത്തില്.
ஷிபு ஜெபிப்பதாக கூறி மூதாட்டியிடம் பணத்தை ஆட்டையை போட்டது போலவே ஈரோடு மாவட்டத்தில் ஒரு கும்பல் பில்லி சூனியம் எடுப்பதாக கூறி பதிமூன்று லட்சம் ரூபாய் பணம், ஐந்தரை பவுன் தங்க நகைகளை சுருட்டியிருக்கிறது. பிரஸ்காரர்களுக்கு சோகம் படர்ந்த முகத்தோடு போஸ் கொடுத்து கொண்டிருக்கும் இவர்கள்தான் அந்த பலே கில்லாடிகள். சம்பவம் நடந்த இடம் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள தபோவனம் என்ற கிராமம். இந்த ஊரைச் சேர்ந்தவர் ருக்மணி. அறுபத்து ஓரு வயதாகிறது. இவரது கணவர் இறந்துவிட்டார். இரண்டு மகள், ஒரு மகன் உள்ளனர். பிள்ளைகள் அனைவரும் திருமணம் செய்து கொண்டு வெளியூரில் வசித்து வந்த நிலையில் ருக்மணி மட்டும் வீட்டில் தனிமையில் இருந்திருக்கிறார். அப்போது நாமக்கல்லைச் சேர்ந்த குழந்தைவேல், வீரமணி ஆகிய இருவரும் தங்களை மந்திரவாதிகள் என ருக்மணியிடம் அறிமுகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். வெளியூரில் இருக்கும் மகன் மகளின் உடம்பில் ஆவி புகுந்து விட்டதாகவும் அவர்களுக்கு பில்லி சூனியம் வைத்திருப்பதால் உயிருக்கே ஆபத்து இருப்பதாகவும் மாந்திரீக கதைகளை அள்ளிவிட்டிருக்கிறார்கள். அதோடு அந்த பில்லி சூனியத்தை உடனே எடுக்க வேண்டும் எனவும் அதற்காக இருபது லட்சம் ரூபாய் பணம் செலவாகும் என்றும் உருட்டியிருக்கிறார்கள். உயிரே போய்விடும் என இருவரும் கூறியதால் பயந்து போன ருக்மணி நான்கு தவணைகளாக பதிமூன்று லட்சம் ரூபாய் பணத்தையும் ஐந்து சவரன் நகைகளையும் கொடுத்திருக்கிறார். பணத்தை வாங்கிக் கொண்ட குழந்தை வேலுவும் வீரமணியும் குஷியில் ஊர் சுற்றி திரிந்திருக்கிறார்கள். ஆனால் கடைசி வரை பரிகார பூஜைகள் எதுவும் செய்யவில்லை. இதனால் சந்தேகமடைந்த ருக்மணி புஞ்சை புளியம்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் குழந்தை வேலுவையும் வீரமணியையும் கைது செய்து விசாரித்திருக்கிறார்கள். ருக்மணியிடமிருந்து ஆட்டையை போட்ட பணத்தில் இருவரும் மூன்று லட்சம் ரூபாய்க்கு ஒரு கார் வாங்கியிருக்கிறார்கள். அதோடு குழந்தை வேலு ஐந்து லட்சம் ரூபாய்க்கு அடமானம் வைத்திருந்த வீட்டு பத்திரத்தை மீட்டிருப்பதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இருவரிடம் இருந்தும் எட்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை போலீசார் மீட்டிருக்கிறார்கள். மீதி பணத்தை என்ன செய்தார்கள் என்று விசாரித்து வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.